Hi friends, goat படம் தமிழ் சினிமா ஹிஸ்டரியிலேயே ஒரு மிகப்பெரிய சம்பவம் பண்ண போகுது. அதாவது செப்டம்பர் அஞ்சு தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கிற எல்லா தேட்டர்ஸ்லயும் கோட் படம் வெளியாக போதான். இதை வந்து தமிழ்நாடு ரைட்ஸை வாங்கியிருக்கிற ராகுல் அவர்களே அஃபிஷியலா அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ தமிழ் சினிமா ஹிஸ்டரியிலேயே இந்த மாதிரி நடந்தது இல்ல. இதை மட்டும் கரெக்டா புல் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னா வேற லெவல்ல இருக்கும் கலெக்ஷன். பட் இப்போ ஆகஸ்ட் பதினஞ்சு தங்கலான் ரிலீஸ் ஆகுது. ஸோ அது எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரியே பயங்கரமா இருந்துச்சுன்னா கண்டிப்பா கோட் ரிலீஸ் வரைக்கும் அந்த படம் தியேட்டர்ல ஓடும். ஸோ அப்ப அந்த படத்தை எடுத்துட்டு கோட் எப்படி போடுவாங்கன்னு தெரியல. பட் I think September அஞ்சு படம் ரிலீஸ் அன்னைக்கு மட்டும் எல்லா ஸ்கிரீன்லயும் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மேபி மல்டிபிளெக்ஸ்ல ஒரு ஸ்கிரீன் ரெண்டு ஸ்கிரீன்னு தங்கலானுக்கோ இல்ல வேற ஏதாவது படம் நல்லா ஓடிட்டு இருந்தாலும் அதுக்கு கொடுப்பாங்க. அண்ட் ராகுல் அவர்கள் போட்டிருக்க ட்வீட்லயுமே செப்டம்பர் அஞ்சு எல்லா ஸ்கிரீன்லயும் கோட் ஓடும் தான் சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ அந்த ஒரு நாள் கன்ஃபார்மா தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கிற எல்லா தேட்டர்ஸ்லயும் கோட் தான் ஓட போகுது. டே ஒன் கலெக்ஷன் சும்மா தெறிக்க போகுது. ஆல்ரெடி சர்க்கார் படத்தோட டே ஒன் ரெக்கார்டையே இன்னும் பீட் பண்ணாங்களான்னு தெரியல. ஸோ இப்போ கோட்டு அதை தாண்டி ஒரு ரெக்கார்டு வைக்க போகுது டே ஒன் கலெக்ஷன்ல. அண்ட் கண்டென்ட் மட்டும் கிளிக் ஆச்சுன்னா நிறைய தேட்டர்ஸ்ல அப்படியே ரீட்டைனும் ஆகும். ஸோ அதனால கோட் படம் ஒரு மிகப்பெரிய கலெக்ஷன் அடிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். படத்தோட நேம் மட்டும் இல்ல, கலெக்ஷன்லயும் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைமா ஆக போகுது goat. And last two days மாதிரி இன்னைக்கு ஏதாவது கோட் அப்டேட் வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ என்ன ரிலீஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி the goat பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.